8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. என்ன நல்ல அட்டகாசமான பாட்டெல்லாம் போட்டு கண்டிருக்கிறீங்க.
வாருங்கள் வாருங்கள்.
சில்லா சில்லா சில்லா.
அப்படித்தான் அப்படித்தான். உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாவற்றையும் நாங்கள் செய்வோம்.
இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். அப்ப உற்சாகப்படுத்துங்க. அப்ப மார்னிங் ஷோண்டா சூரிய ராகங்கள் தானே. நான் எவ்வளவு ஸ்பான்சர் எல்லாம் வச்சிருக்கேன் என்ன ஒத்துதான்
ம். ஓம் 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 ஓம். முதற்தர வானொலி என்றால் சும்மா விளையாட்டா?
அள்ளி கொட்டி கிடக்கு போல காலை நேர நிகழ்ச்சிக்கு என்ன பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னா.
<laughs> சரி, என்ன மாதிரி செய்திகள் எப்படி?
நேற்று என்ன பார்லிமெண்ட் கூடி இருக்கு போல, என்ன அமர்வுகள் நடக்குது போல, காரசாரமான பேச்சுக்கள்.
ஓம் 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 ஓம். ஆமா.
அர்ஜுனா எம்பியை பார்த்து மனநல வைத்தியரிடம் அனுப்புங்கன்னு சொல்லி தேசரி சபாநாயகரிடம் கோரிக்கை கொடுத்திருக்கார். தேசரி எம்பி அவர் அண்டே கண்டனா யோக்கிங் போய் கொண்டிருந்தவர், நல்லா கட்டு மஸ்தா உடம்பெல்லாம் வச்சு ஓடி வேர்த்த களைச்சி ஓடிக்கொண்டிருந்தவர்.
ம். யாரு? ஆ ஆஹா.
டே கண்டு நான் ஒரு கண்டு சிரித்து கை கொடுத்துட்டு போறேன்.
ரைட் ரைட் ரைட். யாரு சொல்றீங்க நீங்க?
தேசரி சொன்னேன், தேசரி எம்பியை அவரை சொன்னான்.
ஆ சரி, ஓகே ஓகே. ம் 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 ம்.
அப்ப இப்படியான சரியெல்லாம் ஒன்றுட்டா வந்து கிடக்கட்டா. மற்றது எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசன் இருக்கிறார் தானே, எதிர்கட்சிகளின் பிரதிநிதிகளை நேற்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில சந்திச்சு எல்லாம் கலந்துரையாடி இருக்கிறார் போல.
ஓம்.
அந்த புகைப்படம் வந்திருக்கண்ணா, எல்லாரும் இருக்கிறாங்கண்ணா.
ம் ம்
தமிழ் ராஜபக்சே இருக்கிறார், இஞ்சால ஸ்ரீதரன் எம்பி இருக்கிறார், இப்படி செல்வம் எம்பி இருக்கிறார், இப்படி அந்த அவங்களோட எதிர்கட்சியெல்லாம் இவங்கெல்லாம் இப்போ அவங்கெல்லாம் ரிஷாட் பதியுதீன் இப்படி நிறைய பேரை காணக்கூடியதா இந்த ராதாகிருஷ்ணன் எல்லா படங்களும் கிடக்குதுண்ணா. எல்லாம் சந்திச்சு ஒரு வட்டமே சவுண்டை போட்டு கலந்து ஆலோசிச்சிருக்காங்க பாரு.
ம்.
எதிர்கால இந்த அரசியல், இந்த இப்போ நடந்துகிட்டு அரசியல் இந்த மாதிரி எப்படின்னு சொல்லி அரசியல் நிலவரம் பற்றி பேசியிருக்கிறார்.
ஓ, நிறைய விடயங்களை பேசியிருக்கிறார். ஓ, ஆளுங்கட்சி என்ன செய்து கொண்டிருக்கின்ற எல்லாருக்கும் தெரியுமா? என்ன நடந்து கொண்டிருக்கின்ற எல்லாம் கவனிக்கிறீங்களா?
ஓ, எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறீங்களா விழிச்சிருக்கிறீங்களா கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு இதோடு கொடுத்துருக்காரு போல. என்ன
முன்ன முன்ன எப்படி பேசினார்கள், இப்ப எப்படி நடந்து கொள்கிறார்கள்?
சிரிப்பா இருக்குட்டா எனக்கு. சரி ஒன்னுண்டா படிப்போம். என்ன வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம்.
ம்.
பிரதான தலைப்புச் செய்தியாக அரசியலமைப்பு திருத்தம் இப்போதைக்கு இடம்பெறாதாமண்ணா, பொருளாதாரத்துக்கே முன்னுரிமை வழங்கப்படுகிறது என்று சொல்லி அரசாங்கம் திட்டவட்டமா அறிவிச்சிருக்கண்ணா.
ஆனா இதுக்கு முதல் அப்படி சொல்லல. உடனடியாக அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்று சொல்லப்பட்டது.
ஓ,
அதான் அதான் இது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகள் டக் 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 டக்குன்னு மாறுறதால தான் சர்ச்சைகள் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
மாறுறதாலதான் என்ன.
ம்.
எனவே இப்ப பொருளாதாரத்துக்கு தான் இப்ப அதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் சொல்லி இருக்கிறாருண்ணா.
அதான் முதல்ல இருந்து மற்றவர்களும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று.
ஓ, அதான்
ஆனா அந்த நேரத்தில் அரசாங்கம் சொன்னது இல்ல, நாங்கள் அரசியலமைப்பு முதலில் உருவாக்குவோம் என்று. ஆனா இப்ப பொருளாதாரம் தான் ஆமா ஆமா கொஞ்சம் முன்கூட்டியே விளங்காம பின்கூட்டி விளங்கி இருக்கு, பின்னால விளங்கி இருக்கு.
ரெண்டு பின்னால் உங்களுக்கு விளங்கிட்டேன் நான் சரியா?
சரி.
கோட்டபயாவை கைது குறித்து கம்பன்வில எவ்வாறு அறிவார் அமைச்சரவை பேச்சாளர் கேள்வி கேட்டிருக்கிறார். இதை பற்றி கேட்டிருக்கிறாங்க அமைச்சரவை பேச்சாளர்கிட்ட.
ஆ ம்
கோட்டா என்ன மாதிரி கைது செய்ய போறீங்களா தெரியாதுன்னு சொல்லிட்டாரா?
என்னடா உதயகமம்பிள்ள சொல்லியிருக்கிறார் தானே கைது செய்வார்கள்.
ஓ
அதால கேட்டிருக்கான். இவர் கேட்கிறார் அமைச்சரவை பேச்சாளர். அது எப்படி அவருக்கு தெரியும்? ஒன்றில் அவருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கணும், அப்படி இல்லாட்டி இங்க விசாரணை செய்யற அதிகாரிகள் அவருக்கு தகவல் கொடுக்குறாங்க.
ஆ
ரெண்டுல ஒன்று.
கொடுக்குறாங்கண்டு என்ன தெரியும்?
எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு சொல்றாரு, தங்களுக்கு தெரியாதான்.
உங்களுக்கே தெரியுமா?
இல்லை, எங்களுக்கு தெரியாது, தங்களுக்கு தெரியாதான்.
உங்களுக்கு தெரியா என்ன? ஆ
அரசாங்கத்துக்கும் சொல்றாங்க, அரசாங்கம் சொல்கிறது தங்களுக்கும் தெரியாது. ம்
தெரியாண்டு என்ன? சரியா. அர்ஜுனா எம்பியை மனநல வைத்தியரிடம் அனுப்புங்கள் ஜெயசூரிய சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார் அண்ணா. எதிர்கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் சஜித் பிரேமதாச விசேட சந்திப்பு அரசியல் நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடல் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. சட்டம் அனைவருக்கும் சமனானது, அதற்குட்பட்டு நடந்து கொள்ளுங்கள். அர்ஜுனா எம்பியை நோக்கி சபாநாயகர் தெரிவிப்பு. சில விடயங்கள் கண்சுற்றிலிருந்து நீக்கம் உத்தரவு.
ம்
மக்களோட பிரச்சனையை இவர் கதைக்கிறார் இல்லையா? தண்டை பிரச்சனையை தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார் பேராளுமன்றம்.
ஆ ம் ம்
பாவம் என்ன யாழ்ப்பாண மக்கள், ஓட்டு போட்ட மக்கள் இப்படியே பார்த்து கொண்டிருக்க முடியாது.
ம் ம்
உயர் நீதிமன்றத்தின் தீர்மானம் இதுவரை கிடைக்கவில்லை. சபாநாயகர் அறிவிப்பு. நலிந்தவின் கூற்று தொடர்பில் எதிர்கட்சிகள் சபையில கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னா
ஓ, என்னடா அவர் அன்றைக்கு சொன்னார் கிடைத்து அனுப்பப்பட்டு விட்டது என்று சபாநாயகருக்கு. ஆனால் சபாநாயகர் இன்னும் கிடைக்கலன்னு சொல்றார். இப்ப இலங்கையில தான் இருக்கிறார் சபாநாயகர், ஏன் இவ்வளவு தாமதம் என்ற கேள்விதான் கேட்கப்படுகிறது.
ரெண்டு கேட்கப்படுகிறது. என்ன, அமெரிக்கா காசா பிராந்தியத்தை கைப்பற்றி பலஸ்தீனர்களை வேறு நாடுகளில் குடியேற்றம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி அறிவிச்சிருக்கார்.
ம் ம் ம்
நீங்கள் நான் இதை பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ஓ ஓ, ஆனால் அந்த பலஸ்தீன மக்களுக்கான நிலப்பரப்பு, பலஸ்தீனர்கள் வாழ வேண்டிய இடம் என்ன, ஏற்கனவே பலஸ்தீனியர்கள் அந்த சொந்த மண்ணை இழந்து நிறைய சிக்கல்களுக்குள் சிக்கிய மக்கள்.
ஆ ஆ
எனவே அது பற்றி நிறைய விஷயங்களை தேடி ஆராயும் போது தெரியும், தேடி ஆராய்ந்தவர்களுக்கு தெரியும் உண்மை அந்த வரலாறு என்ன என்று.
ஆமா ஆமா. லசந்தவின் மனைவிக்கு முக்கிய பதவி ஆமனா படுகொலை செய்யப்பட்டார் தானே ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க.
ஓ ம்
அவர் மனைவிக்கு நியூயார்க்கில் வந்து அமெரிக்கா நியூயார்க்கில் அமைந்துள்ள இலங்கையின் ஐநா தூதரகத்தில் முதன்மை ஆலோசகராக நியமிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனா அந்த 3 சந்தேக நபர்களை விடுவிக்க சட்டம் அதிபர் பரிந்துரை செய்திருக்கிறாராம். இவருடைய படுகொலை சம்பந்தமாக கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வர்ற சந்தேக நபர்கள், ஓ, அவர்களை அந்த 3 பேரை விடுதலை செய்யலாமாம் என்று சட்டம் அதிபர் பரிந்துரை செய்திருக்கிறாராம்.
ஆமா ஆமாம், விளக்கமறியல. சரி அண்ணா.
ம்
லசந்த விக்ரமதுங்க விவகாரம் சட்டமா அதிபரின் ஆலோசனை தொடர்பில் அரசாங்கம் அவதானம் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயசித தெரிவிச்சிருக்கார். இப்ப நீங்க சொன்ன செய்திதான். உயர்நீதிமன்றத்தின் தீர்மானம் இதுவரை கிடைக்கவில்லையாம். சபாநாயகர் அறிவிச்சிருக்கிறார். நலிந்தவின் கூற்று தொடர்பில் எதிர்க்கட்சிகள் சபையில கேள்வி. சுஜீவுக்கு 250 மில்லியன் ரூபாவை செலுத்த சிபி ரத்னாவுக்கு உத்தரவாமண்ணா.
ம் ம்
பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேன சிங் இருக்கிறார் தானே, 250 மில்லியன் ரூபாய் நட்ட ஈடு செலுத்த கல்கிசை மாவட்ட நீதிமன்றம் நேற்று 5ஆம் தேதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிபி ரத்னாவுக்கு உத்தரவிட்டுள்ளது.
ஆமாம். ம்
என்ற செய்தி வந்திருக்கு.
கொஞ்சம் வாசிங்க, என்னன்னு சொல்லுங்க நான் செய்தியை கொஞ்சம்.
தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் அடிப்படையற்ற விடயத்தை கூறியதாக தனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக தெரிவித்துதான் மான நஷ்டோடு கோரிய சுஜீவசேனவுக்கு இந்த தாக்கல்ல இப்படி செய்தி ஒன்று கிடைச்சிருக்கு.
ம். ஆ, சரி சரி ஓகே.
விளங்குதோ? அதான் செய்தி, வேற ஒன்றும் இல்லை. நீதிமன்றத்தில் ஆஜரமாறு நாமலுக்கு அறிவுறுத்தல்.
ம்
என்னண்டா இவர் விளையாட்டு அமைச்சராக இருந்த காலத்துல இந்த ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனத்திடமிருந்து நிறுவனமான கிரீஷிடமிருந்து 700 மில்லியன் ரூபாவை பெற்று தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்தல் விட்டிருக்கு.
ம் சரி.
பாத்தீங்களோ, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார் தானே, அதனால 100 மில்லியன் ரூபாய் இந்திய நிறுவனமிடத்திடம் இருந்து வேண்டியிருக்கிறார்.
ம் ஆமாம் ஆமாம்.
அண்ணா எங்க போயிருக்கு 700 மில்லியன் இவ்வளோ கணக்கு போட்டு பேருக்கு.
ம் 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 அப்பா. ம்
அடங்கப்பன் தாமிரபரணி தலைமுழுக.
ம் அடுத்து தினக்குரல் பத்திரிகையில் எப்படி செய்தியெல்லாம்?
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக இது என்ன படத்துல வந்தது தெரியும்?
ஆ
அடங்கப்பன் தாமிரபரணி தலைமுழுக தெரியுமா?
ஆ தெரியல.
நான் சொல்ல மாட்டேன்.
சரி.
புதிய அரசியலமைப்பு இப்போதைக்கு இல்லை, நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திர நிலைக்கு கொண்டு வரும் பணிக்கே முன்னுரிமை என்கிறார் அமைச்சரை பேச்சு. இதுலேயும் அந்த செய்தி வந்திருக்கணும்.
ம் ம்
லசந்த கொலை குற்றவாளிகளை பாதுகாக்க முயற்சியா கேள்விக்குறியுடன் இந்த செய்தி வந்திருக்கு.
ம் ம்
கோத்தாபாய கைதாவரா தெரியாது என்கிறார் அமைச்சரவை பேச்சாளர்.
ம் ம்
சிக்கலா தாங்கடா என்ன?
ம்
நீர்க்கட்டணம் 30% குறையுமாம் என்ற கேள்விக்குறியுடன் வந்திருக்கண்ணா. உயர் நீதிமன்றத்தின் தீர்மானம் கிடைக்கவில்லை, சபாநாயகரின் அறிவிப்பால் சபையில் கடும் தர்க்கம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம் ம்
உள்ளூராட்சி அதிகாரம் அந்த செய்திதான். அதே மாதிரி உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை இருட்டடிப்பாம் சஜித் கடும் குற்றச்சாட்டுன்னா.
ம் ம் ம்
அதே மாதிரி கிழக்கில் ஏன் தமிழ் பேசும் ஆளுநர் இல்லை என்ற கேள்விக்கு பதில் கூறுகிறார் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த.
ம்
அப்படியெல்லாம் கிடையாது, இன மதங்களை அடிப்படையாக கொண்டு எந்த பதவிக்கும் நியமனங்களை அரசாங்கம் செய்வதில்லை என்று அரசாங்கம் பதில் கொடுத்திருக்கு.
ம் ம்
அது தகுதி அடிப்படையில நாங்க கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கேள்வி கேட்டிருக்கிறாங்க, கிழக்கிலே தமிழ் பேசும் ஆளுநர் ஏன் இல்லை என்று.
ம் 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 ம்
வடகிழக்கில் காணிகளை அபகரித்து தேங்காய் ஏற்றுமதிக்கு படையினரை தடை, ரவிகரன் எம்பி குற்றச்சாட்டு என்கின்ற செய்தி வந்தது.
ம் ம்
இது என்னன்னா இது புதுச்சேரியா கிடக்கு. அர்ஜுனா எம்பியின் தலையில் பிரச்சனையா, மனநல மருத்துவரிடம் அனுப்புங்கள் தயாசிரி சொல்ல செய்தி வந்திருக்கிறது. அதே மாதிரி லசந்த கொலை வழக்கில் மூவருக்கு விடுதலையா, சட்டமா அதிபரின் கடிதத்தால் பெரும் சமூக அதிர்ச்சி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
323 கொள்கலங்கள் விடுவிப்பு உண்மையை அரசு மூடி மறைக்கிறதாம் என்கின்ற செய்தியோடு நான் இப்ப விடைபெறப் போகிறேன்.
சரி.
என்னன்னா நெல் பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய தட்டுப்பாடு பிரச்சனை போய் கொண்டிருக்காம என்ன அரிசி தட்டுப்பாடு வரும்போலாம் கிடக்குது.
ம்
திருகோணமலை மாவட்டத்தில் பெரும்போக நெற்செய்கையில் இம்முறை பெரிய வீழ்ச்சியா, விவசாயிகள் பெருங்கவலை.
ம் ம்
இது திருகோணமலை மாவட்டத்தில் இல்லை, எல்லா இடங்களையும் 50 மூடை வார இடத்துல 25 மூடை தான் வருகுதான் ஏக்கருக்கு.
ம் ம். இப்ப இந்த அரிசி சம்பந்தமான அந்த நெல் சம்பந்தமான நிர்ணயிக்கப்பட்ட அந்த நிர்ணய விலை இருக்குதானே, அதை அரசாங்கம் அறிவித்தது.
ஆமா.
ஆனா அதுல துளியளவும் விவசாயிகள் திருப்தி அடையவில்லை. ஆனால் அந்த பெரிய ஆலை உரிமையாளர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் திருப்தி அடைந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ
ஆகவே விவசாயிகள் கடும் எதிர்ப்பை வெளியிடுகின்றார்கள். இவ்வளவு காலம் எங்களோடு இருந்ததாக சொன்ன நீங்கள் இன்று எங்களோடு இல்லை என்று அரசாங்கத்தை பார்த்து கடும் எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். ம்
பெரிய ஒரு சிக்கலுக்குரிய நிலைமை வரும் போலாம் கிடக்கு. என்ன அரிசி நெல் தட்டுப்பாடு.
ம் ம்.
சரிங்க, நான் போட்டு வரேன்.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.